வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். வெட்டிவேர் மாலை எப்படி போடலான்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கால் கிலோ அளவுக்கு வெட்டிவேர் வாங்கிட்டு அதை நாம் மாலை கட்டலாம். உள்ளனில் மாலை கட்டலாம். ரெண்டு ரெண்டு வெட்டிவேர் எடுத்து அதை நல்லா மூணாக மடித்து பூ கட்டுற மாதிரி கட்ட வேண்டியது தான். நல்லா டைட்டாக பிகுத்தமாக கட்டணும். ரெண்டு வெட்டி வேர் எடுத்து அதை மூணாக மடிக்கலாம். ஒரு நாலு அங்குல நீளத்துக்கு மடித்தோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். அது பூ கட்டுற மாதிரி பக்கத்தில் வச்சு நெருக்கமாக கட்டணும். ஒரு ரெண்டு சுற்று சுற்றினோம்னா அது பக்கத்தில் நெருக்கமாக வந்துடும். இப்படியே நாம் எல்லா வெட்டி வேரையும் கட்டி மாலையாக கட்டிடணும். இப்போது எக்ஸ்ட்ராவாக நீட்டிட்டு இருக்கிற அதை நம்ம லெவலாக கட் பண்ணி விடணும். இப்படி கட் பண்ணோம்னா மாலை நமக்கு பார்க்கறதுக்கு நீட்டாக அழகாக இருக்கும். கட் பண்ணும்போது ரெண்டு பக்கமும் பிடிச்சி கட் பண்ணணும். ஒரு பக்கம் கட் பண்ணும்போது இன்னொரு பக்கம் இழுத்துட்டு வந்துடும். நம்ம நடுவில் டைட்டாக கட்டியிருக்கிறோம், இருந்தாலும் கட் பண்ணும்போது பார்த்து கட் பண்ணணும். இப்போ நமக்கு மாலை ரெடி ஆயிடுச்சு. நாம் இப்போ குஞ்சலம் ரெடி பண்ணலாம். அதுக்கு நாம் வெட்டி வேர் கொஞ்சம் பெரிய அளவுக்கு கொஞ்சம் கனமாக எடுத்துக்கலாம். அதை ரெண்டு பக்கமும் கட் பண்ணி விட்டுடலாம். அதை நாம் விரித்து விடணும். விரித்து ரெண்டு பக்கமும் சேர்த்து அழுத்தி விட்டோம்னா குஞ்சலம் போல் நமக்கு ரவுண்டாக அழகாக வரும். இப்போ நடுவில் நாம் உள்ளன் எவ்வளோ நீட்டுக்கு நாம் குஞ்சலம் வேணுமோ அந்த அளவுக்கு உள்ளன் எடுத்து நடுவில் நல்லா டைட்டாக கட்டிடணும். கட்டிட்டு இப்போ நாம் ரெண்டு பக்கமும் நல்லா லெவலாக கட் பண்ணி விட்டணும். இப்போ நான் இந்த மாலைக்கு மூணு குஞ்சலம் கட்டணுன்றதுனால மூணு குஞ்சலம் செஞ்சேன். இந்த நம்ம கட் பண்ணுற இந்த பீஸை கூட வேஸ்ட் பண்ணாமல் எடுத்து வைக்கலாம். நம்ம ஒரு துணியில் கட்டி தண்ணியில் போட்டோம்னா தண்ணியும் நல்லா மணமாக இருக்கும், குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு மூணு குஞ்சலமும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மூணு உள்ளனையும் சேர்த்து ஒரு முடி போட்டு இதை மாலையோடு சேர்த்துடலாம். இப்போ நமக்கு சூப்பரான வெட்டிவேர் மாலை ரெடி ஆயிடுச்சு. வீடே மணமாகவும் இருக்கும், பார்க்கறதுக்கு அழகாகவும் இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த மாலை பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.